வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில ஆடு மாடுகளுக்கு தேவையான ஒரு மாநாடு நடத்துவோம்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க தேனி மாவட்டத்துல இருக்கீங்க. இங்க வந்து ஆடு மாடுகளை வளர்ப்பு பத்தி கொஞ்சம் அதிகமாக வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்ப அதை பத்தின உங்களுடைய கருத்து என்னன்னு தெரிவிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த தேனி மாவட்டம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த மாவட்டம். இந்த மாவட்டம் வந்து இங்க பெரும்பாலான கிராமங்கள்ல வந்து ஆடு மாடுகள் வளர்ப்புலதான் இங்க பெரும்பாலான கிராமங்கள்ல வந்து பொருளாதாரமே மேம்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை வச்சுதான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பால் உற்பத்தி இதை வச்சுதான் இங்க எல்லாருடைய வாழ்வாதாரமே போயிட்டு இருக்கு. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆடு மாடுகள்லாம் வந்து மேய்ச்சலங்களுக்கு கொண்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து தடை போடுறாங்க. இப்படி தடை போடுறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல ஒரு மாடு ரெண்டு மாடு வளர்க்குறவங்க அங்கங்க வைக்கல் தட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து மாடு வளர்த்துருவாங்க. ஆனா கிட மாடுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாடு நூறு மாடுன்னு வச்சு வளர்க்குறவங்க வந்து வைக்கெல்லாம் விலைக்கு வாங்கிலாம் அவங்களால வளர்க்க முடியாது. அவங்க என்ன செய்யணும்னா, மலைகளை கொண்டு போய் மேய்ச்சிட்டு வந்துதான் அந்த மாடுகளுக்கான மேய்ச்சல்களை கொடுத்தாதான் மாடுகளை அவங்க பாதுகாக்க முடியும். ஆனா இப்ப அந்த ஆறு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த தடை போடுறதுனால இந்த மாடுகளுடைய வளர்ப்பு வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப இப்ப இந்த மாட்டினுடைய இந்த மேய்ச்சலங்களை அவங்க தடை செய்யறதுனால மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டு மாட்டு இனமே அழிந்து போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் ரெண்டுல வந்து தேனி மாவட்டத்துல இந்த ஆடு மாடுகளுடைய பாதுகாப்பிற்காகவும் இந்த மாட்டினுடைய எதிர்காலத்துல இந்த மாட்டின் இனம் வந்து அழிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்திலையும் அண்ணன் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுக்க இருக்கிறாங்க.
naam tamilar katchi தவிர வேற எந்த கட்சி இந்த மாதிரி விலங்குகளுக்காக முன்னெடுக்க, அதாவது அனைத்து உயிருக்குமா முன்னெடுக்கிறது, அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இப்ப புதுசா ஒரு காலம் சரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது வேற யாராச்சும் இதை பத்தி பேசுறாங்க?
இல்ல, நான் கிட்டத்தட்ட இப்ப எனக்கு வயசு நாற்பதாயிரம். நான் ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து அரசியலை நான் கவனிச்சுட்டு தான் வர்றேன். அரசியல் கட்சியிலையும் கவனிச்சுட்டு தான் வர்றேன். எந்த கட்சியிலுமே வந்து உயிர்மை நேயத்தை பத்தி பேசவே இல்லை. எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஜெயிக்கணும், ஓட்டு வாங்கணும், இந்த மாதிரி எண்ணத்துலதான் வந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா வந்து naam tamilar கட்சியில மட்டும் வந்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ணன் கூட ஒரு தத்துவம் சொல்றாங்க, naam tamilar katchi வந்து அனைத்து மக்களுக்குமானது, naam tamilar அரசியல் வந்து அனைத்து உயிர்களுக்குமானது, நாம் தமிழுடைய தமிழனுடைய அதிகாரம் தமிழர் எமக்கானன்ற ஒரு கொள்கை கோட்பாடோட அண்ணன் பயணிக்கிறாங்க. அதுவும் இல்லாம காக்கைக்கும் சிட்டுக்கும் நண்டுக்கும் குருவிக்கும் காக்காய்க்கும் புலிக்கும் நரிக்கும் இந்த மாதிரி அனைத்து உயிரினங்களுக்கும் அரசியல் பேசக்கூடிய ஒரே கட்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா naam tamilar katchi மட்டும்தான்.
இப்ப அண்மையில வந்து இந்த மாடுக்கு தேவையான மாநாடு அறிவித்ததுக்கு அப்புறம் செந்தமிழ் சீமான் அவர்கள் ஒரு திருக்குறளை எடுத்து மேல்டாரு, கேள்வி முன் செல்வம் அப்படிங்கிற ஒரு அதுல வந்து அந்த மாடல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து அண்ணன் வந்து மாடு அப்படிங்கிற பொருள் சர்ச்சையா பேசப்படுது.
இப்ப திருக்குறளே பாத்தீங்க அப்படின்னா மாடுன்ற அந்த பேருக்கு வந்து பொருளே வந்து செல்வம் தான். ஏன்னா அது நம்மளுக்கு செல்வத்தை ஈட்டி தருது. இப்ப மாடு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து வெறும் மாடு இல்ல. அது நம்ம வந்து இப்ப முதல்ல வந்து இன்னைக்கு டிராக்டர் எல்லா நிலங்களும் டிராக்டர் உழுதுட்டு இருக்கு. முந்தைய காலத்துல நம்ம பாட்டை மூட்டை எல்லாருமே வந்து மாடுல ஏறு உழுறதுக்கு மாடை வச்சுதான் உழுதுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மாட்டுல இருந்து விழுகிற சாணம் முதற்கொண்டு நம்மளுக்கு இந்த நிலத்துக்கு உரமா இருந்துச்சு. அது நம்ம வீட்டுல நம்ம அறுவடை செய்யக்கூடிய நெல் இதெல்லாம் என்ன செய்வோம், வீட்டுல சோறாக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய வடிச்ச கஞ்சியெல்லாம் எடுத்து ஊத்தி வைப்போம். அதை வந்து குடிக்கும். குடிச்சிட்டு நம்மளுக்காகவே உள்ள போய் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நம்மளுக்கு சாணத்தை போட்டு நிலத்துல உரமாக்கும், பால் தரும் நம்மளுக்கு. அது போக பால்ல இருந்து மோர் வரும், நெய் வரும். இந்த மாதிரி முழுக்க முழுக்க மாடுங்கிறது செல்வம் சொன்ன காரணம் வந்து அதுதான். அதனாலதான் செல்வம் சொல்றாங்க மாடு.
செல்வத்துக்குள்ள மாடு அடங்குது அப்படிங்கறத அர்த்தம் தான் அண்ணன் சொல்ல வர்றாரு.
அதுதான் சொல்ல வராங்க.
ஆனா அண்ணன் அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா வந்து கல்விதான் சிறந்த செல்வங்கிறத ஆழ்த்தம் சொல்லிட்டாரு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அது எந்த வித மாற்றமும் இல்லை. இப்ப அண்மையில இருக்கக்கூடிய நிறைய நடவடிக்கைகள் வந்து அது முக்கியமா naam tamilar katchi வந்து விவசாய உரிமை கிடைச்சதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து விவசாயம் சார்ந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள், அதாவது கல்வி கட்டுறதா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து ஆடு மாடுகளுக்கு தேவையான மாநாடா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்கு தேவையான அடிப்படை பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் இறங்கி இருக்காரு. அப்படிங்கிற பட்சத்துல அண்ணனுடைய இந்த ஒரு பயணம் விவசாயத்தை நோக்கி, அதாவது இப்ப இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் கலந்த விவசாயம் நோக்கி அண்ணன் போறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது பிற்போக்குத்தனமா போறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அதாவது கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு இது மட்டும் இல்ல, நம்ம ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமே வந்து விவசாயத்தை நம்பிதான் இருக்கு முழுக்க முழுக்க. அதுல தென்னிந்தியாவில இருக்கக்கூடிய நம்ம தமிழகம் வந்து தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாமே விவசாயத்தை நம்பிதான் பொழைச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. விவசாயம் தான் கிட்டத்தட்ட எழுபது பெர்சென்ட் பொருளாதாரத்துக்கு விவசாயம் தான் நிரப்பிக்கிட்டு இருக்கு. அந்த விவசாயத்தை மீட்டெடுத்தாதான் எதிர்கால சந்தையினுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. பிளைட்ல நீ பறந்தாலும் அந்த பிளைட் ஓட்டணும் போது கொண்டு கஞ்சி வந்து விவசாயி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அண்ணன் வந்து விவசாயத்துக்கும் இந்த மாட்டுக்கும் இயற்கை சுற்றுப்புற சூழலுக்கும் அண்ணன் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ரொம்ப அருமையா உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சீங்க.
நன்றி.